வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா முதுகுவலிக்கு உண்டான முக்கியமான ஆசனாஸ்ன்னு பார்க்கலாம். இப்போ முதுகுவலி எதுக்காக வருது அப்படி பார்க்கும் பொழுது, ஒன்று நம்மளுடைய உடல் பருமன் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நிலைன்னு சொல்லலாம். அதே போல் ஒரு சிலருக்கு வந்து ஒரு சில சர்ஜரி ஏற்பட்டிருக்கலாம். அதனால நம்மளுடைய உடல் பருமன் என்பது அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு அந்த டெலிவரி ஆன பிறகு ஏற்படக்கூடிய பேக் பெயின் வரக்கூடிய ஒரு நிகழ்வை பார்க்கலாம். ஒரு சிலர் வந்து நம்ம செய்கின்ற வேலையின் காரணமாக அவர் எந்த வேலை செய்கின்றார்களோ அதற்கு தகுந்தாற் போல சில உடம்புல வந்து சில வலிகள் என்பது ஏற்படக்கூடும். இப்போ ரொம்ப நேரம் நம்ம அமர்ந்து கொண்டு வேலை செய்கின்ற நபர்களுக்கு இது போல பேக் பெயின் வரக்கூடிய ஒரு நிகழ்வை பார்க்கலாம். இதுல இதற்குண்டான முக்கியமான ஒரு மூன்று ஆசனாஸ் நம்ம செய்யலாம். அதே போல நம்ம நடக்கும் பொழுதும் எவ்வாறு நடக்கின்றோம் இதை பார்க்கணும். அமரும் பொழுதும் சரி, அதே போல நம்ம வண்டி டூ வீலரா இருந்தாலும் சரி, அது ஃபோர் வீலரா இருந்தாலும் சரி, வண்டியை டிரைவ் பண்ணும் பொழுது நம்ம அமர்கின்ற நிலை சரியாக இருக்கிறதா, அதே போல நம்ம அலுவலகத்தில் உங்களுடைய ஆபீஸ்ல நீங்க அமரும் பொழுது உங்களுடைய தோற்றம் எவ்வாறு இருக்கிறது, இது கண்டிப்பா நம்ம கவனிக்கணும். இது போல நம்மளுடைய நிலைகளை மாற்றும் பொழுது அதே போல நம்ம நடக்கும் பொழுதும் சரியாக நடக்கின்றோமா இது பார்க்கணும். இதெல்லாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணீங்கனாலே உங்களுடைய பேக் பெயின் என்பது வராது. இப்போ அதற்குண்டான ஒரு சில பயிற்சிகள் நம்ம பார்க்கலாம். இப்போ முதல்ல நம்ம செய்யும் பொழுது ஒரு வார்ம் அப் எக்ஸசைஸ் செய்யலாம். அதாவது நம்ம ஆசனாஸ் மேற்கொள்ளும் பொழுது உணவு உண்ட பிறகு செய்வதென்றால் ஒரு மூன்றரை மணி நேரம் கழித்த பிறகு செய்யப்பட வேண்டும். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் கழித்த பிறகு செய்யலாம். உங்களுக்கு உடல் ரீதியாக ஏதாவது சர்ஜரி நடந்திருந்தால் டாக்டருடைய ஆலோசனை கேட்ட பிறகு செய்வது நல்லது. எனக்கு பேக் பெயின் இருக்கு, ஸ்பைனல் கார்டில் பிரச்சனை இருக்கு, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா ஃபார்வர்டில் பெண்ட் பண்ணி ஆசனாஸ் மேற்கொள்ளக்கூடாது. இது கவ முக்கியமாக நம்ம கவனிக்கணும். அந்த வார்ம் அப் எக்ஸசைஸை பொறுத்த வரைக்கும் ஒரு அஞ்சு எண்ணிக்கை என்பது நம்ம செய்யலாம். ஆசனாஸை பொறுத்த வரைக்கும் ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை இரண்டு சுற்றுகள் செய்யலாம். காலையில ஒரு தடவை, அதே போல மாலையில ஒரு தடவை செய்யலாம். பெண்கள் வந்து அந்த மாதவிலக்கு ஏற்பட்ட நாட்களில், அது மூணு நாளா இருந்தாலும் சரி, ஐந்து நாட்களா இருந்தாலும் சரி, அந்த நேரத்தில் ஆசனாஸ் என்பது மேற்கொள்ள வேண்டாம். எப்பயுமே நம்ம வந்து ஒரு ஆசனம் செய்வதற்கு முன்னால உடலை தளர்விக்கக்கூடிய சில பயிற்சிகள் செய்யணும். ஒரு அஞ்சு அஞ்சு எண்ணிக்கை செய்தால் போதுமான ஒன்று. இப்போ நம்ம அதை பார்க்கலாம். எதுவும் இல்லை, ஃபர்ஸ்ட் நம்ம செய்யக்கூடியது பார்த்தீங்கன்னா ஹெட் ரொட்டேஷன் செய்யறோம். ஒரு அஞ்சு அஞ்சு எண்ணிக்கை செய்தால் போதும். இதுல இப்படி ஃபுல் ரொட்டேஷன் செய்ய வேண்டாம்.
இதுல மூச்சு காத்து இழுப்போம், இதுல வெளியில வருது. இப்ப நம்ம செய்யற பயிற்சிகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கழுத்து பகுதியிலிருந்து, அதாவது தலைப்பகுதியிலிருந்து நம்முடைய கால் பகுதி வரைக்கும் செய்யக்கூடிய ஒரு பயிற்சி தான். இது செய்யும் பொழுது உங்களுடைய உடல் என்பது ஓய்வான நிலையில் இருக்கிறது, பிடிப்புகள் என்பது இருக்காது. இப்ப கைகள் மேல உயர்த்தும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம், இங்க டவுன் பண்ணும்போது ரிலீஸ் பண்ணுவோம். ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும் பொழுது இங்க மூச்சு காத்து வெளியில போகும். இப்படி போகும்பொழுது மூச்சு காத்தானது இழுக்கப்படுகிறது. இது இயற்கையா நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அப்ப ஆசனா செய்யும் பொழுது நம்ம அதை ரியலைஸ் பண்ணி செய்யறோம், அவ்வளவுதான். இப்போ நம்ம ஷோல்டர் பகுதி இந்த நிலையெல்லாம் செய்யறதுனால உங்களுக்கு பிடிப்புகள் வராது, அதாவது வாயு தொல்லையும் இருக்காது. ஒரு அஞ்சு எண்ணிக்கை போதும். இப்ப அமர்ந்து கொண்டு செய்யறோம். இப்போ நம்ம அதுக்கு உண்டான ஆசனஸ் பார்க்கலாம், பயிற்சிகள். இப்போ முதுவலிக்கு உண்டான ஒரு சில பயிற்சிகள் பார்க்கலாம். இதுல எல்லாமே உங்களுக்கு இருபத்தஞ்சு எண்ணிக்கை இல்ல பத்து எண்ணிக்கை ஆரம்பத்துல செய்யலாம். உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம தாராளமா செய்யலாம். ரைட் டவுன் பண்ணிட்டு உங்களுடைய கால்களை இங்க கொண்டு வரோம்.
உங்களால் எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு கொண்டு வரலாம். இப்போ உதாரணத்துக்கு என்னால் இது வரைக்கும் தான் கொண்டு வர முடியுதுன்னா தவறு இல்லை. இப்போ இந்த லெவலுக்கு வந்துட்டு உங்களுடைய உடல் பகுதி என்பது மேலே உயர்த்தப்படுகிறது. மேலே போகும்பொழுது மூச்சு காத்து இழுப்போம், இங்க மூச்சு காத்து வெளியில வரும். அந்த நிலையில சாதாரண மூச்சு ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம அப்படியே இருக்கலாம். இது முதுவலிக்கு அவ்வளோ நல்லது. அதே போல நுரையீரலுக்கு நல்லது, இருதயத்துக்கு நல்லது, ஆஸ்மாக்கு, வீசிங்க்கு, சைனஸ்க்கு ரொம்ப நல்லது, தைராய்டு கிளாண்டுக்கு ரொம்ப நல்லது, கண் பார்வைக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். பெண்களுக்கும் ஒரு முக்கியமான ஒரு ஆசனம் பார்க்கலாம். ஒரு பிரிட்ஜை போல தோற்றம் உடைய ஒரு ஆசனம் இது. இதுலயே நம்ம இரண்டு சுற்றுகள் செய்யலாம், தவறு என்பது கிடையாது. இதுல இதுல இரண்டாம் நிலையை பார்க்கும் பொழுது இப்போ உங்களால லெக் இது போல லாக் பண்ண முடியுது அப்படின்னா தவறு இல்லை. இப்போ இந்த நிலையில நம்ம லாக் பண்ணிட்டு இது போலயும் செய்யலாம். உங்களால எது முடிகிறதோ அது செய்யலாம், தவறு என்பது கிடையாது. இது கொஞ்சம் அட்வான்ஸ் போஸ்டர், அவ்வளவுதான். இப்போ இதுல ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை செய்யலாம். இதுலயே பாத்தீங்கன்னா இரண்டாவது நிலை. இப்போ இந்த காலை உயர்த்தும் பொழுது இந்த கையை கொண்டு வரும்.
இதெல்லாம் முதுகுவலிக்கு அவ்வளவு நல்லது. எளிமையா செய்யக்கூடிய பயிற்சிகள் தான். இடுப்புக்கும் ரொம்ப நல்லது. இப்ப நம்ம இதுலயே மூன்றாவது பயிற்சி பார்க்கலாம். இதுல நம்ம கால்களை மேலே உயர்த்தும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம், இங்க ரிலீஸ் ஆகும். அந்த நிலையில சாதாரண மூச்சு ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை இரண்டு சுற்றுகள் செய்யலாம், போதும். உள்ளங்கை தரையை பார்த்த போல இருக்கணும். இது பாத்தீங்கன்னா முதுவலிக்கு ரொம்ப நல்லது, சக்கரவாதிக்கு ரொம்ப நல்லது, யூட்ரஸ்க்கு ரொம்ப நல்லது, இடுப்பு வலிக்கு ரொம்ப நல்லது. உங்களுடைய உடல் பருமன் குறைகின்ற ஒரு நிலைன்னு சொல்லலாம். அதே போல கிட்னிக்கு ரொம்ப நல்லது. கிட்னி ஸ்டோனை வந்து கரைக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு ஆசனமா பார்க்கலாம். இது அர்த்த ஆலாசனம்னு சொல்லிட்டு இதோட பேரு. பிசிஓடி பிரச்சனையும் சரி, பிசிஓஎஸ் பிரச்சனை இருந்தாலும் சரி, கருப்பையை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சி. உடல் பருமனை குறையும். நம்ம இப்ப பார்த்த அந்த மூணு பயிற்சிகள் தாராளமா செய்யுங்க, தவறு என்பது கிடையாது. நான் போட்ட பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு ரீச் ஆகும். இதுல எந்த சந்தேகம் இருந்தாலும் தாராளமா கமெண்ட்ஸ்ல கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். நன்றி, வணக்கம்.